erode erode Arumugam சோழி பிரசன்னம் ஜோதிடர் உங்களிடத்தில் யூடியூப் சேனலில் விரிவாக மீன ராசிக்கு குரு பெயர் குரு பெயர்ச்சி பலனை விரிவாக சொல்கிறேன். நன்றாக கேளுங்கள். மீன ராசி அன்பர்களே, இந்த குரு பெயர்ச்சி, இந்த விசுவாச ஆண்டு குரு பெயர்ச்சியில் உங்களுக்கு நன்றாக உள்ளது. பரிகார ராசி என்று உங்களை பஞ்சாங்கத்தில் எழுதியிருக்கிறார்கள். நீங்கள் ஒன்றும் பரிகார ராசிக்கு உண்டானவர்கள் இல்லை. குரு பகவான் உங்களுக்கு நற்பலனை கொடுக்க விரும்புகிறார். சனி திசை நடக்கிற வரைக்கும், சனி சனி திசை நடக்கிற வரைக்கும், சனி பயிற்சி ஆன பிற்பாடு தான் உங்களுக்கு வந்து பரிகாரம். அது வரைக்கும் குரு உங்களுக்கு நன்மையை செய்வார். மீன ராசிக்கு நற்பலனை கொடுக்க தயாராக இருக்கிறார். ஆனால் நீங்கள் அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். கிரகம் ஒத்துழைக்கும், கிரகம் நன்றாக வேலை செய்யும் என்று வீட்டிலே உட்கார்ந்துருக்கக்கூடாது. கிரகம் எப்படி வேலை செய்யும் தானா? கோயிலில் திருவிழாக்களில் கோயிலில் நாம் சென்று வருகிறோம். கோயிலின் குருக்கள் நமக்கு பிரசாதம் தருகிறார். அந்த குருக்கள் கோயில்கிட்டே உட்கார்ந்திருந்தால் அவருக்கு சாமி எப்படி வரம் கொடுப்பார்? அதுபோல நீங்கள் கிரகம் நன்றாக இருந்தால் வேலை செய்யும், கிரகம் நன்றாக இருந்தால் வேலை செய்யும் என்று சொல்லி சொல்லி உங்களுடைய பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் திருமணத்தை தடை போட்டுக்கொண்டே இருக்கிறீர்கள். அது முன்ன தவறு. நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும். முயற்சி செய்யாமல் க கிரகங்கள் வேலை செய்யாது. அதனால் நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். யாராக இருந்தால், மீனராசி உள்ளவர் யாராக இருந்தாலும் சரி, கிரகங்கள் நன்றாக வேலை செஞ்சால்தான் நடக்கும் என்று நீங்கள் சும்மா இருக்கக்கூடாது. கிரகம் நன்றாக வேலை செய்யும்னா நீங்கள் வேலை செய்ய வேண்டும். கிரகங்கள் தானாக வராது. அந்த கிரகங்கள் எப்படி வேலை செய்ய வேண்டும், அந்த கிரகங்கள் எதனால் செய்யவில்லை, அதை எப்படி செய்ய வைக்கிறது என்று ஆராய்ந்து அப்படி செஞ்சால்தான் உங்களுக்கு திருமணம் நடக்கும். என்னிடத்தில் நிறையா நபர்கள் கிரகங்கள் நன்றாக வேலை செய்யும் வேலை செய்யும் என்று நீங்கள் நினைத்துக் கொண்டே இருக்காதீர்கள். கிரகங்கள் வேலை செய்வதற்கு நீங்களும் உதவி செய்ய வேண்டும். அதுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று நீங்கள் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். தானாக வராது. யாராக இருந்தாலும் சொல்லுகிறார்கள், நேரம் நல்லா இருந்தால் நல்லா நடக்கும், நேரம் நல்லா இருந்தால் நேரம் நல்லா இருக்கும். வீட்டில் உட்காந்தா குருவி கொட்டாது. வேலைக்கு போனால் பத்து ரூபா சம்பளம் கிடைக்கும், ஒரு இருபது ரூபா கிடைக்கும் நேரம் நல்லா இருந்தால். ஒரு லட்ச லட்ச ரூபாய்க்கு வியாபாரம் பண்ணோமா நேரம் நல்லா இருந்தால் ஒரு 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 லட்சத்துக்கு பத்தாயிரம் கிடைக்கும். அதுக்கோசம் வீட்டில் உட்காந்து நேரம் நல்லா இருந்தால் லட்ச ரூபா லட்ச ரூபா தொண்ணூறாயிரம் மாறும். ஆகவே இந்த மீனராசியில் உள்ள நண்பர்கள், மீனராசியில் உள்ள இருக்கிற பெண்கள், மீனராசியில் ராசியில் உள்ள அப்பா அம்மாக்கள் அனைவரும் பெண் குழந்தைகளுக்கும் ஆண் குழந்தைகளுக்கும் திருமணம் செய்ய வேண்டும் என்று நினைத்தால் நீங்கள் முயற்சி செய்தால் இந்த குரு பயிற்சி முடிகிறதுக்குள் திருமணத்தை நடத்தி முடித்து விடலாம்.
அப்படி நீங்கள் அசால்ட்டாக நேரம் நல்லா இருந்தால் நடக்கும், நேரம் நல்லா இருந்தால் நடக்கும் அப்படின்னு என்று நினைத்தால் இரண்டரை வருடம் கழித்து தான் நீங்கள் திருமணத்தையே எதிர்பார்க்க முடியும். அது வரைக்கும் உங்களால் திருமணம் பண்ணவே முடியாது. எக்காரணத்தை கொண்டும் என்ன கெஜக்காரணம் போட்டாலும் நடக்கவே நடக்காது. இது வந்து நான் சோழி மூலியமாக சொல்லுகிறேன், ஜாதகத்தின் அடிப்படையிலே. அப்படி ஜாதகத்தின் அடிப்படையில் திருமணம் நடந்தால் நடக்கட்டும், நான் வேண்டான்னு. ஆனால் ரெண்டாவது திருமணம் தான் நடக்கும், அதில் மாற்றம் கிடையாது. சில சச்சரவுகள் வரும், கோர்ட்டு கச்சேரி வரும், பல பிரச்சனைகள் வரும். ஆனால் இப்போ நன்றாக சொல்கிறேன் கேளுங்கள். நான் சோழி பிரசன்னத்து மூலியமாக நூற்றி எட்டு சோழியை போட்டு ஆராய்ந்து பார்த்த வகையில் இந்த மீனராசியில் உள்ள இருக்க அனைத்து வர மக்களும், அனைத்து திருமணமாகாத பெண்கள் ஆண்கள் இந்த இந்த குரு பயிற்சி மூலமாக திருமணம் உங்களுக்கு நடக்க வேண்டும் என்று நினைத்தால் என்னை உடனே கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் அதுக்கு விளக்கம் தருகிறேன். அதுக்காக நான் கற்றுக்கொண்டிருக்கிறேன். திருமணம் நடை தடை எதற்காக என்பதை நான் கற்றுக்கொண்டிருக்கிறேன். அதை முன்னே தெரிந்து கொள்ளுங்கள். அனைத்து ஜோதிடர்களுக்கும் எனக்கு வித்தியாசம் இருக்கிறது, அதை முன்னே தெரிந்து கொள்ளுங்கள். நான் காலையில் ஆறு மணியிலிருந்து பன்னெண்டு மணி வரை தான் நான் ஜோதிடமே பார்ப்பேன். அதுக்கு மேலே நீங்கள் லட்ச ரூபா கொடுத்தாலும் நான் பார்க்க மாட்டேன். பணத்துக்காக இது அல்ல, இது ஒரு சேவை. அதை முன்னே தெரிந்து கொள்ளுங்கள். எத்தனை கல்யாணம் நடத்தி வைத்திருக்கிறேன் என்று மக்களுக்கு தெரியும். ஆனால் நான் அப்போ நான் செல்லு வாங்கவில்லை. இந்த செல்லு எனக்கு தேவையில்லை என்று நினைத்தேன். அப்புறம் தான் எனக்கு மக்கள் சொன்னார்கள், செல்லு இருந்தால் தான் பரவாயில்லை என்று சொன்னேன். இப்போ மார்ச் மாதம் தான் வாங்கினேன். இந்த மார்ச் மாதத்தில் இருந்து நான் பேசுகிறதை நீங்கள் நன்றாக சப்ரஸ் செய்து பார்த்தீங்களால் இது உண்மை தெரியும். இந்த அக்கினிக்கு மழை வராது என்று நூற்றுக்கு நூறு ஸ்ட்ராங்காக சொல்லியிருந்தேன் நான் ஜோதிடர். ஒரு சோழி பார்க்கும் சோதிடர் மழையை பற்றி சொல்லியிருக்கிறேன். மழை இந்த சோழி அதாவது அக்னி தெரியாது என்று. அக்னி அதே போல் இப்போ தமிழ்நாடு பூரா மழை பெய்து கொண்டிருக்கிறது. வானிலை ஆய்வு மையமே இப்பொழுதுதான் வடகிழக்கு பருவமழை வரும், அந்த மழை வரும், இந்த மழை வரும், அவங்க அவர்களுடைய ஆராய்ச்சியில் சொல்கிறார்கள். ஆனால் நான் மார்ச் மாதமே பத்தாம் தேதியே அக்னிக்கு மழை நன்றாக பெய்யும், அக்னி தெரியாது என்று அப்பொழுதே நான் சொல்லிவிட்டேன். அதிலிருந்து நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். அதே போல் நகையும் மக்கள் ஒரு மக்கள் கேட்டிருந்தார், நகை என்னங்க லட்ச ரூபாய்க்கு வரும் நகைக்கடைக்காரங்களாம் சொல்கிறாங்க. தயவு செய்து பயந்து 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 விடாதீர்கள். இந்த அச்சய தேதி என்று ஒன்று வந்திருக்கிறதே, அதற்காகத்தான் நகை வியாபாரம் அதிகமாக விலை ஓடிக்கொண்டிருக்கிறது. நகை விலை கண்டிப்பாக இறங்கும், அறுபதை விட்ட இறங்கும், கவலைப்படாதீர்கள். தை திகிரிமாக இருங்கள். இப்பொழுது என்ன நடந்து கொண்டிருக்கிறது? அறுபத்தொம்பதுக்கு வந்திருக்கிறது, ஒரு பத்து ரூபாய் இறங்கியிருக்கிறது. இதெல்லாம் உண்மை நடந்தது. அதாவது ஒரு சோழி பார்க்கும் சோதிடர் இந்த அளவுக்கு நான் இவ்வளோ அழகாக உங்களுக்கு எடுத்து சொல்லியிருக்கிறேன். நீங்கள் இதை பயன்படுத்தி இதெல்லாம் உண்மை என்று உங்களுக்கு மனசுக்கு தென்பட்டால் திருமணமாகாத இருக்கும் பெண்கள், திருமணமாகாத இருக்கும் ஆண்கள், அவர்கள் பெற்றோர்கள் என்னை கான்டாக்ட் பண்ணி ஃபோன் மூலிமா கான்டாக்ட் பண்ணி, இல்லை அவர்கள் இல்லத்துக்கு வரவழைத்தாலும் சரி, நீங்கள் செய்தால் உங்களுக்கு திருமணத்துக்கு உண்டான தடையை நீக்க நான் உங்களுக்கு வழிவகை சொல்லிக் கொடுப்பேன். மந்திரமோ தந்திரமோ கிடையாது. உங்களுக்கு எந்திரமும் கட்ட மாட்டேன், வீட்டில் தகடு எழுத மாட்டேன், பூஜையும் கிடையாது. நான் என்ன சொல்லுகிறேனோ அதை உங்கள் வீட்டில் செய்ய வேண்டும். அதற்காக கும்பகோணம் போக வேண்டாம், திருமணஞ்சேரி போக வேண்டாம், திருநள்ளாறு போக வேண்டியதில்லை, ராமேஸ்வரம் போக வேண்டியதில்லை, காசி போக வேண்டியதில்லை. எல்லா பிரச்சனையும் உங்கள் வீட்டிலேயே தான் இருக்கிறது. அதை நீங்கள் முடியுங்கள், நன்றாக திருமணம் நடக்கும். என்னை ஒருவர் கான்டாக்ட் பண்ணுங்கள். எனக்கு ஃபோன் நம்பர் தொண்ணூற்றி நாலு நானூற்றம்பத்தொம்போது எழுபத்தி மூணு நூற்றி எழுபது. இதை கான்டாக்ட் பண்ணுங்கள். வணக்கம். ஓம் நமச்சிவாயா.